ஓம் சக்தி. நேற்று, இன்று, நாளை. நேற்றை பற்றி கவலைப்பட வேண்டாம். இன்று பற்றியும் நாளை பற்றியும் தான் கவலைப்பட வேண்டும். உங்கள் உயிர் ஆன்ம உயிராக இருக்க வேண்டும். குணம் ஆன்ம குணமாக மாற வேண்டும். அழகு ஆன்ம அழகாக இருக்க வேண்டும். அவ்வாறு அமைந்தால்தான் சிறப்பாக இருக்கும். ஆனால் குணம் ஆணவ குணமாக இருக்கிறது. அழகு அநாகரிக அழகுடன் இருக்கிறது. அறிவு விஞ்ஞான அறிவாக இருக்கிறது. இவ்வாறு அமைந்தால் அழிவுதான் உண்டாகும். பயிர் தொழிலை நம்பியே கிராமங்கள் வாழ்கின்றன. மழை பெய்தால்தான் கிராமங்கள் செழிக்கும். விஷமங்கள் அதிகமானால் அழிவுகளும் அதிகமாகும். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.